அருள்மிகு தம்புச்செட்டி தெரு அம்மா என்கிற ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்கள் தவம் செய்த இடத்தில் நடைபெற்ற 25ஆம் ஆண்டு குரு பூஜை காணொளி. அம்மாவின் ஜீவசமாதி சென்னை செங்குன்றம் புழல் காவாங்கரை மயானத்தில் உட்புறம் அமைந்துள்ளது, கவனிக்க வேண்டும்.
சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ராயபுரம். இது வந்து ஹைகோர்ட்லேருந்து மண்ணடி வழியாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வர வழி. நேராக போனால் தங்கசாலை மின்ட்டு. இது பாரிஸ் போகிற வழி. இதுதான் ராயபுரம் போகிற வழி. சென்னை பாரிஸ் ராயபுரம் தம்புச்செட்டி தெரு பாலத்துக்கிட்ட, ராயபுரம் பாலத்துக்கிட்ட தம்புச்செட்டி தெரு. சென்னை பாரிமலையிலேருந்து ராயபுரம் பாலம் வர இடம் இதுதான் வந்து ராயபுரம் பிரிட்ஜு பாலம். ராயபுரம் பாலம், சென்னை ராயபுரம் பாலம், பாரிஸ்லேருந்து வர வழி. தம்புச்செட்டி தெரு அம்மா குருபூஜை நடைபெற்றுட்டு இருக்கு.
ஓம் நம சிவாய.
தம்புச்செட்டி தெரு
ஓம் நம சிவாய.
அம்மா தவம் செய்த இடம். வாங்க, வடமொழி வந்தால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. தம்புச்செட்டி தெரு, ராயபுரம் பாலம், தம்புச்செட்டி தெரு.
நம சிவாய.
பண்ணுயா பிரம்மஸ்ரீ பெருமாள் அவர்கள்
ஓம் நம சிவாய.
பொன்வார்.
சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ, பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படை ஒரு பதில் கூறாயோ. எனும் அன்பு காணிக்கையினை இந்த புண்ணியமான பணிக்கு அளிக்குமாறு இருக்கிற
நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம், நன்றி நன்றி. உணவு சாப்பிடும்போது நம்ம சித்தருடைய பெயரை தொடர்ந்து சாப்பிடணும். முதல் கவலை மட்டும் சாப்பிட்டு அப்புறம் வேறு வேலையை பார்க்குறது வழக்கம். அதுக்கு பதிலாக ஒவ்வொரு நம்ம எவ்வளோ முறை சாப்பிட்றோம், 30 முறை 20 முறை நம்ம கையால் நம்ம சாப்பிட்றோம்.
thanks to
அந்த அளவுக்கு நம்ம சாமி பெயர் சித்தர் பெயர் ஆ உ இ ஓ மந்திரத்தை சொல்லி சொல்லி சாப்பிட்ணும்.
AJS audio. நம்ம என்னதான் பாடினாலும் அந்த ஆடியோ தான் வெளியே காட்டுது எல்லாருக்கும். அது மாதிரி நாம செய்யக்கூடிய புண்ணியம் எப்படி இந்த மைக் வழியா ஸ்பீக்கர் வழியா வெளியே கேக்குதோ.
ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம்.
ஓனர் பேர் ராஜேஷ். நன்றி திரு ராஜேஷ் ஐயா. பல மடங்கு இந்த ஒளி பெருக்கி வெளியே கேட்கிற மாதிரி அம்மா முன்னாடி நாம செய்யக்கூடிய புண்ணியம்.
ஓம் ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரி. சரி சரி. வேறு யார் வந்தா? யார்?
இங்கே பாருங்க, அவரையும் பார்த்துருங்க.
நீங்கள் தீபம் என்ன பண்ணுங்க?
இது கொஞ்சம் நேரம் படம் எடுத்துருக்காரு. டிவியில் வரணும்.
டிவியில் வந்து அம்மா மஞ்சள் அழகியா இருக்குது, மஞ்சள் அழகி.
ம், போடுங்க.
தீபம் என்ன பண்ணுங்க?
போதும்.
நில்லுங்க நில்லுங்க. ஆ ஆ
கொஞ்சம் கதமா எடுங்க. நீங்க பண்ணா நான் பண்ணா அம்மா.
சாப்பிட்டு இங்கே பாருங்க. அம்மா பற்றி அம்மா 40 வருஷமாக தவம் பண்ணாங்க. ஆ சரி.
விபூதி கொடுங்க.
அம்மா போட்டா விபூதி அது மட்டும் 25. ஜோதி திருநாள் 2000 31/2000.
உங்கள் கவனத்திற்கு குரு பூஜை அழைப்பதால் சென்னை லிங்குச்செட்டி தெருவில் வாழ்ந்து தவம் செய்த சித்தர் அருள்வெளி சித்தர் பாபா அவர் வாழ்ந்து தவம் செய்த லிங்குச்செட்டி தெருவில் ஞாயிற்றுக்கிழமை 23 மாலை 6 மணிக்கு சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் 24/2/2025 திங்கட்கிழமை முழுமையாக குரு பூஜை அவர் வாழ்ந்து தவம் செய்த இடத்தில் நடைபெறுகிறது. அதுபோல் அவருடைய ஜீவசமாதி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலத்தில் உள்ளது. அங்கும் ஞாயிற்றுக்கிழமை முழுக்க சிறப்புடன் மற்றும் திங்கட்கிழமையும் குரு பூஜை நடைபெறுகிறது.
நீங்கள் வேறு பார்க்குறோம் என்ன நினைப்பான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வானஜோதி ஞானஜோதி மாக ஜோதி யோக ஜோதி மாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனை ஆட நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான.
சக்கரையே என்னுடல் உயிரோடு உள்ளமதே இனிப்பது நடராஜ தெல்லமுதே.
இப்ப பாடிட்டு இருக்கிறவரு ஈஸியா சாப்பிட்டு எந்த அடையாளமும் இல்லாமல் உண்மையா வந்து இந்த பாதையில நான்.
பரசிவ ஆனந்த வள்ளி உமையே, பரசிவ ஆனந்த வள்ளி உமையே, கடலமுதே செங்கரும்பே அருள் நிறைந்த கற்ப.
வாங்க, வடபழனி வந்தால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. தம்பு செட்டி தெரு, ராயபுரம் பாலம், தம்பு செட்டி தெரு.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய HERBALS பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.